நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நகை கடை ஓனருக்கு மன கஷ்டம், வியாபாரமும் சரியாக இல்லை, வேலைக்காரங்கள் டேகிங், அதாவது இந்த வாட்சு பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபானா நகையில் கோல்டில் இருக்குன்னா அதை வந்து டேகை மாற்றிட்டு பொருளை மாற்றிடுறாங்க. செயின் இருக்குது, நாற்பது கிராம் செயினில் பத்து கிராம் டேக், பத்து கிராம் செயின், அந்த நாற்பது கிராம் டேக்கை மாற்றிடுறாங்க, பத்து கிராம் செயின் தான் இருக்குது. அதை அக்கவுண்டிங் பார்க்கும்போது அது திருட்டு வெளியே வருகிறது. இது நான் செயின் ஷாப் தமிழ்நாட்டில் இருக்குது, திருப்பூர் பிரான்ச்சில் பார்த்தேன், கோயம்புத்தூர் பக்கத்தில். நான் ஒரு வாஸ்துவாக போகும் பொழுது அவங்களே அவங்களுடைய நகை கடையில் இட்டுன்னு போகிறாங்க. அப்பொழுது நான் சொன்னேன், சார் இந்த வாசல் இந்த சிட்டிங் எல்லாம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய ஆள்கள் திருடுவார்கள், ஏமாற்றுவார்கள், டேகிங் எல்லாமே மாறுமே. அப்பொழுது அந்த அம்மா சொல்கிறாங்க, முதலாளியுடைய ஒய்ஃபு, சார் இது எப்படி சார் சொன்னீங்க, இதுதான் சார் பெரிய கஷ்டமாக இருக்குது. இவங்க வந்து கணக்கு கிராஸ் டேலி நாங்கள் டெய்லி பண்ணணும், மேனேஜர் பண்ணுறாரு, அவரே தெரியாமல் அந்த டேக் நாற்பது கிராம் ஆனால் செயின் பத்து கிராம் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. போட்டது டேக் நாற்பது கிராமு, ஆனால் அங்கே இருக்கிற செயின் பத்து கிராம். இந்த மாதிரியெல்லாம் ஆளுங்கெல்லாம் செய்கிறாங்க. இவங்களுக்கு ஏன் இந்த மனம் வந்தது? வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல சம்பளம் இருக்குது, தங்க விலையும் இப்போ ஏறின்னு இருக்குது. எந்த நேரம் ஒரு நூறு கிராமு திருடுனா எவ்வளோ ஆகுது? பதிமூணு லட்சம் ரூபா. எவ்வளோ? தேர்ட்டீன் லேக் ருபீஸ் நூறு கிராம் திருடுனா, கோல்மால் பண்ணான். ரொம்ப டென்ஷனாக இருக்குது சார், இவ்வளோ பெரிய நகை கடை வச்சுருக்கோம், மன கஷ்டமாக இருக்குது, வருமானமும் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாங்க. இதுக்கு காரணத்தை சொன்னேன். ஆனால் இப்போ பப்ளிக்காக கேட்குறாங்க, நான் சொல்கிறேன் பாருங்கள். சில சீக்ரெட் ஆஃப் வாஸ்து இருக்குது. What is the secret of vastu? இந்த புக்கு படித்த வாஸ்து சொல்கிறவங்களுக்கெல்லாம் சில தெரியாது, ஆனால் சிலது தான் சொல்கிறேன், சிலது மறைச்சி சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது. எப்பொழுதுமே நீங்கள் உங்கள் இன்டீரியர் டோர்ஸ் வெளியிலேருந்து கிழக்காக இருக்குது, வடக்காக இருக்குது, தெற்காக இருக்குது, அது வேறு. ஆனால் இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் கடலை இருக்கும் பொழுது டைரக்ட் வடக்கு வடகிழக்கு டோர் இருந்தால், ஃபஸ்ட்டு கவனிக்கணும், டோர்லேருந்து ஆரம்பிக்கலாம். டைரக்டு வடக்கு வடகிழக்கு டோர் இருந்தால் போய் பேசுகிறவங்களுடைய கூட்டம் உங்களுடைய அந்த ஷாப்பில் இருக்கும். சாதாரண பாஷையில் சொல்லும் பொழுது ஆமா சாமி போடுறவங்க, இன்னும் கொஞ்சம் பாஷையை இறக்கி பேசுனா காக்கா பிடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஐயா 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 ஆ பார்த்துக்கலாம் அந்த மாதிரி பேசுகிறவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பேசுகிறவன் எப்போ ஏமாற்றுவான் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் முதலாளியுடைய சிட்டிங் நார்த்தோ, நார்த்னா வடக்கு, அல்லது சென்டர் ஆஃப் ஈஸ்ட் இருந்தால் உங்களுடைய manager south west, centre of west, south சென்டரில் உக்காந்தால் கண்டிப்பாக அவருடைய பேர் கெட்டுவிடும். ஏனென்றால் அவர் நினைக்க முடியாத அளவுக்கு தப்பு செய்கிறதுக்கு மனசு அவருக்கு வரும். என்ன சொன்ன? தெற்கு மத்திய பகுதி, தென்மேற்கு பகுதி அல்லது மேற்கு பகுதியின் மத்திய பாகத்தில் அந்த நிர்வாகத்தை பார்க்குற மேனேஜர், முதலாளியாக இருக்கக்கூடாது, மேனேஜராக இருந்து உட்கார்ந்தால் இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் பேர் கெடும். ஏனென்றால் அவர்களுடைய மனம் அந்த திசை கெடுத்து விடும். அதுலேயே டாய்லெட் பாத்ரூம், அது நகை கடைன்னு சொல்கிறேன், தென்மேற்கு திசை ஆஃப் அந்த ஷோரூமு, அந்த ஷோரூமுடைய தென்மேற்கு, பில்டிங்குடைய தென்மேற்கு சொல்லலாம், அல்லது பூர்ண வடமேற்காக இருந்தால் உங்களை ஏமாத்துற கூட்டம் அங்கே இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் தென்மேற்கு என்றது ராகு, ராகு ஜூதாடியின் இடம், பேமானிகளின் இடம். அந்த இடத்தில் தண்ணீர் டாய்லெட் இருந்ததுன்னா, கழிவு நீர் அறை இருந்ததுன்னா அங்கே வரவங்களுடைய மூளை வேலை செய்யாது. திருடலாமா, உட்காந்து சாப்பிடலாமா, முதலாளிங்க தான் வரதே இல்லையே, ஓடுற வரைக்கும் ஓடட்டும், ஒரு நாள் இழுத்து மூடுனா நம்ம பந்து என்ன போகுது, இந்த சிந்தனை அதிகமாக இருக்கும். வடமேற்கில் இருந்தால், பூர்ண வடமேற்கு, கார்னர் வடமேற்கு, நார்த்தும் மேற்கும் சேரும் இடம், வெஸ்டும் சேரும் இடத்தில் இருந்தால் கடனை வாங்கி கொண்டே இருக்கலாம். சார் ஐநூறு கோடி வந்துருச்சு கடன், இரநூறு கோடி வந்துருச்சு, நூறு கோடி வந்தது, ரெண்டாயிரம் கோடி வந்தது. ஆனால் இப்போ பேங்க்குக்காரன் நமக்கு லோன் கொடுக்க மாட்டேன்றானே சார், அவங்க வந்து ஸ்டாக் செக் பண்ணணும் அப்படின்றாங்களே. இந்த மாதிரி பேசி முதலாளியை பள்ளத்தில் தள்ளுறவர்கள் அந்த இடத்தில் இருப்பார்கள்.
வடகிழக்கில் டாய்லெட் இருந்தால், இந்த ஷோரூமுக்கு வடகிழக்கில் டாய்லெட் இருந்தால் உங்கள் நியூஸே வெளியே கொடுக்குறவங்க ஏன் உங்களுடைய மேனேஜராக வருவான். வடமேற்கு திசையில் வட மேற்கு திசையில் முதலாளி உக்காந்தால் உங்களுடைய மேனேஜர் தான் ஜிஎஸ்டி ஆஃபீஸருக்கு தகவல் சொல்லுவார், இன்கம் டேக்ஸுக்கு தகவல் சொல்லுவார். எங்கள் முதலாளிக்கிட்ட இன்றைக்கி நூறு பிஸ்கெட் வந்திருக்கு, ரெய்டை போடுங்க, அவரை பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறவன் எங்கே இருப்பான்? உங்கள் ஆஃபீஸ்லேயே இருப்பான். நீங்கள் வடமேற்கில் உக்காந்திங்கன்னா north west of west, north west of west யார் யாருக்கு நடந்திருக்கு நீங்கள் எல்லாரும் பாருங்கள். உங்கள் வீட்டிலேயே உங்களுடைய ஒரு துரோகியை நீங்கள் வளர்ப்பீங்க. அவன் சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், சொந்த தம்பியாகவும் இருக்கலாம். Informer will be in your office if you have a sitting in the north west of west in your showroom. தென்கிழக்கில், தென்கிழக்கு சேரும் இடத்தில் டாய்லெட் இருந்தால் நாளுக்கு நாள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இறங்கி கொண்டே போகும். இறங்கி கொண்டே you will not get new clients. புது கிளைண்ட்டெல்லாம் வரமாட்டாங்க. நீங்கள் கலரும் மாற்றலாம், ஷோரூமுடைய டிசைனும் மாற்றலாம். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். நேர்களே, எப்பொழுதுமே நான் அந்த ஷோரூம் பற்றி எதுவும் அதிகமாக சொல்ல விரும்பலை. எப்பொழுதுமே நீங்கள் நகை கடை ஓனராக இருந்தால் ரொம்ப உஷாராக பிரதான வாசலை அமைக்க வேண்டும். டாய்லெட்டை சரியான திசையில் அமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் திருட்டு வேலை செய்யும் வேலைக்காரர் இருக்க மாட்டார்கள். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.